Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சிவன் அருள் பெற பிரதோஷ நாளில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவனுக்குரிய வழிபாட்டு தினங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம் அப்படின்னா அது பிரதோஷம்தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த பிரதோஷமானது மாதத்தில் ரெண்டு முறை வரும். அது தேய்பிறை பிரதோஷம் மற்றும் வளர்பிறை பிரதோஷம். இது மட்டும் இல்லைங்க, அந்தந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு அப்படின்னு தனி சிறப்புகள் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இது சனி மகா பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. ஏன்னா கர்மாக்களை அழிப்பதில் சிவனை போல ஒருவர் இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சிவனை அடிபணிந்தோர் வாழ்க்கையில் இனி எவருக்கும் அடிபணிய வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியான சிவபெருமானை வழிபடக்கூடிய பிரதோஷ தினத்தில் அவர் அருளை பெற நாம் செய்ய வேண்டிய எளிய வழிமுறைகளை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த விரதமானது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றவாறு இருந்து கொள்ளலாங்க. விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான உணவை உட்கொண்டு கூட இருக்கலாங்க. ஆனால் அன்றைய தினத்தில் விடியற் காலையில் எழுந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு சிவபுராணம் படிக்கிறது, அப்படி இல்லைன்னா கேட்குறது, இதெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்றைய நாள் முழுவதும் சிவனை மனதிலும் சிந்தையிலும் நினைத்து நாம் வழிபடணுங்க. அது மட்டுமின்றி அன்றைய தினத்தில் ஓம் நம சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அன்றைய தினம் பிரதோஷ வேளையில் கோயிலுக்கு போயிட்டு சிவ தரிசனம் பார்க்கறது கோடி புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆலயம் போக முடியாதவங்க கூட வீட்டில் சிவபெருமானின் திருவுருவ படமோ இல்லைன்னா லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இவையெல்லாம் பொதுவாக நாம் பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை நினைத்து செய்யக்கூடிய வழிபாடுகள் தான். இதெல்லாம் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு வழிபாடுகளும் வழிபாடு முறைகளும் மாறும். எப்படி இருந்தாலும் அவை அனைத்துமே சிவன் அருளை பெறுவதற்காகவே அப்படின்றதுல துளியும் சந்தேகம் கிடையாதுங்க. ஆனால் நாம் செய்யும் ஒரு காரியம் சிவபெருமானை தேடி நாம் செல்லாமலே அவரே நம்மை தேடி வருவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த பிரதோஷ நாளில் பசுவுக்கு நாம் சாப்பாடு கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானின் வாகனமாக கருதப்படுவது மட்டுமின்றி பசுவில் முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். பிரதோஷ தினத்தில் பசுவிற்கு ஏதாவது நம்ம சாப்பாடு கொடுக்கறது நம்மளுடைய பல ஜென்ம கர்மாக்களை கழிப்பதோட பல வருடம் சிவனை வழிபட்ட பலனையும் தருங்க. இதோட அன்றைய நாளில் வயசானவங்களுக்கு முடியாதவங்களுக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப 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 நல்ல பலனையே தருங்க. சிவன் அருளை பெறுவதற்கு இது போன்றதொரு வேறு சிறந்த வழி இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழியும் கூட.
ஒருவர் அந்த நாளில் செய்யப்படும் அன்னதானமானது நம்முடைய வாழ்க்கை முழுமைக்கும் சிவனை நினைத்து வழிபட்ட பலனை தரும் அப்படின்றதோடு சிவனே நம்மை தேடி வீடு தேடி வருவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ரெண்டு விஷயங்களையும் பிரதோஷ நாளில் வழிபாடு செய்ய முடியாதவங்க, கோயிலுக்கு போக முடியாதவங்க, பெண்கள் வந்து மாத விளக்கான சமயங்கள் அல்லது வீட்டில் வேறு ஏதேனும் தீட்டு போன்றவை இருந்தாலும் அன்றைய தினத்தில் இந்த தானத்தை தவறாமல் செய்யலாங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. இப்படி செய்யும்போது பிரதோஷ நாளில் நாம் விரதம் இருந்து வழிபட்ட பலனை விட நூறு மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான தானம் நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்றதுல துளியும் சந்தேகம் இல்லைங்க. இந்த தகவலில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பிரதோஷ நாளில் நீங்களும் இது போல் செய்து பலன் அடையலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.